ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை, நம்ம வீட்டு புதன்கிழமை சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி தாங்க சுட போகிறேன். கோதுமை மாவு பூரி. இதுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து பெரும்பாலும் வந்து பூரிக்கு சாம்பார் தாங்க பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுட்டு காலைல பூரி தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. பூரிக்கு வந்து மாவு இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்திக்கு தான் கொஞ்சம் தளர்வாக இருக்கணும், பூரிக்குன்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் வந்து பூரி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். அந்த மாதிரி பூரிக்கு மாவு பிசைஞ்சாலும் வந்து ஊற வச்சிடாதீங்க. நம்ம வந்து பிசைஞ்சிட்டு உடனே வந்து தேய்க்க ஆரம்பித்து போட்டால் தான் நல்லா வந்து உப்பெல்லாம் வரும் பூரி. அதனால் வந்து பிசைஞ்சதும் திரட்ட ஆரம்பிச்சிடுங்க. பூரி சாம்பாருக்கு இந்த காயெல்லாம் அரிஞ்சிக்கலாம். ஒரு கத்திரிக்காய், கேரட் ஒன்று, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு பச்சை மிளகா, மிளகாத்தூள் இல்லாமல் பச்சை மிளகா தான் போட்டு வைக்க போகிறேன். இது எல்லாத்தையும் அரிஞ்சு நம்ம பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா காயுமே கட் பண்ணியாச்சு. ரஃப்பாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் அதிலே போட்டுக்கலாம் பருப்புலேயே. நீங்கள் வெறும் பச்சை பருப்பு போட்டு வைக்கிறதுனா கூட வைக்கலாங்க. இந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பூரிக்கு. ஆனால் நான் வந்து துவரம் பருப்பு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் வந்து பருப்புலேயே போட்டுட்டேங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரட்டும். நல்லாவே குழைய வெந்துட்டுங்க. இதை அப்படியே ஆன் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து பூரி போட்டாக்க எப்பயுமே வந்து கொஞ்சம் மைதா மாவும் கொஞ்சம் கோதுமை மாவும் கலந்து போடுவேங்க. ஆனால் இன்றைக்கி வந்து மைதா கலக்கலை, வெறும் கோதுமை மாவு பூரி மட்டும்தான். நம்ம கோதுமை மாவு பூரிக்கு பிசையக்குள்ளே கொஞ்சம் நல்லாவே திக்காக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து பூரி நல்லா புஸ்ஸுன்னு இந்த மாதிரி கிளம்பி வரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. அதேமாதிரி உருண்டையும் சின்னதாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக வேணாம். நான் வந்து பூரிக்குன்றதுனால தான் வந்து மிளகாத்தூள் சேர்க்கலைங்க. இது இட்லிக்குன்னா இதிலே மிளகாத்தூள் சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோலையும் போட்டிருப்பேன். காஞ்ச மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து பொடி பண்ணி ஒரு இட்லி சாம்பாருக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு தடவை வைப்பேன். இது வந்து பூரிக்குன்றதால அப்படியே இதிலே பச்சை மிளகா காரம் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி வச்சு இப்போ கடைஞ்சி உடனே சீக்கிரம் வேலை முடியும். அதனால் இந்த சாம்பார் வச்சா பூரிக்கு நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு கட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். பூரியெல்லாம் நல்லா புஷ்ஷுன்னு போட்டு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் சாம்பார் தாளிச்சிட்டு சாப்பிட வேண்டியது தான் காலையில்.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருந்தேன் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூரி சாம்பார் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் சுட சுட பூரி சாம்பார் ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து நான் சுடு தண்ணியில் போட்டு உப்பு தண்ணியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சிட்டேங்க. இது வந்து காலிஃப்ளவர் மஞ்சூரியன் பசங்க கேட்டாங்க, அதனால் அவங்களுக்கு பாதியும் கொஞ்சமாக வந்து கிரேவி செய்கிறதுக்கும் எடுத்து வச்சிட்டேங்க. பசங்க வந்து வீட்டில் இருக்கிறாங்க, அப்புறம் வேணும்னு சொல்லக்குள்ள நம்ம செஞ்சு தான் கொடுக்கணும். டெய்லியும் வந்து ஏதோ ஒரு சாப்பாடுன்னு எடுத்துன்னு போய் சாப்பிட்றாங்க இல்லையா, அதனால் வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கிறப்ப கேட்குறத பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்க. இப்போ வந்து இது வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் நிறையா எடுத்துக்குவாங்க அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எப்போ சாப்பிட்டேன். ஒரு ஒரு ஸ்பூன் காரத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் வந்து நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து இதில் வந்து கோட்டிங் வந்து நல்லா பைண்டிங் ஆகுது. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு த கரெக்டாக உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குதுங்க. இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெய் சாதம் தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சதும் நம்ம ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணுலேருந்து நாலு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா காரம் மட்டும்தாங்க, அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து கிரேவி செய்கிறதுக்குங்க, காலிஃப்ளவர் கிரேவி. எங்களுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சூரியன் வந்து அவ்வளோவா நம்மளுக்கு செ செட் ஆகாது. அதனால் கொஞ்சமாக வந்து கிரேவி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் பாதி எடுத்துட்டேன் அந்த காலிஃப்ளவர்லேருந்து. அது நல்லா பெரிய பூவாக தாங்க இருந்தது.
கீ ரைஸுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புதினா எல்லாம் நல்லாவே போட்டு வதங்கிடுது. இப்போ நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கேன். ஊற வச்ச அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பொறுமையாக வந்து கலந்து விட்டுக்குவாங்க. நம் இந்த நெய் எண்ணெய் எல்லாமே அரிசி மேலே வந்து கொஞ்சம் நல்லா வந்து படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவாங்க பொறுமையாக. இது நல்லாவே அரிசி சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ இதெல்லாம் ஒன்று அரிசி எடுத்துருந்தேன், ஒன்றரை தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க, அது அப்படியே வேகட்டும். இது வந்து காலிஃப்ளவர் கிரேவிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லாவே வதங்கிடுது. இப்போ கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய தக்காளியாக இருந்ததுங்க இது, அது ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு இது எல்லாம் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டேங்க. இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். காலையில் பூரி போட்ட எண்ணெய் தான் அது, அந்த எண்ணெயிலே அப்படியே பொரித்து எடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம மிளகாத்தூள் போட்டோம் இல்லையா, அதே அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லாவே வதங்கிடுதுங்க. இப்போ நம்ம கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நானூறு எம்எல் இருக்குங்க தண்ணி, அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இது வந்து காலிஃப்ளவர் மஞ்சூரியனுக்கு பகோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை போட்டு இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே இதுக்கப்புறம் திறக்காதீங்க, மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி மேலே கவுத்து வச்சுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இது வந்து தம் போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுதுங்க. இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா நெய் சாதம் இறக்கலாம். தொழிலாளர்கள்னு சொல்லிட்டு தொழிலாளர் கூட லீவு கிடையாதுங்க. ஆனால் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ஒரு நாள் கூட லீவே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த காலிஃப்ளவர் கிரேவியுமே நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அஞ்சு பூண்டு பல் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி க்யூப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப வதங்க வேணாம், வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதுங்க. இது கூடவே கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இந்த அளவு லைட்டாக வதங்கினதும் கொஞ்சமாக இந்த இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோயா சாஸ். இது வந்து டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த கெச்சப் வந்து வீட்டிலே ரெடி பண்ணது தாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். ஆனால் டேஸ்ட் நல்லாவே சூப்பராக இருக்குதுங்க. நான் இது இந்த வீடியோவும் போட்டிருக்கிறேன் நம்ம சேனலில், பாருங்கள். பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லாவே இந்த அளவுக்கு கிரேவி மாதிரி திக்காக வந்ததும் நம்ம பொரிச்சு வச்ச காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நல்லாவே வந்து நல்லா சூப்பராக வந்து கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு.
வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி லீவுன்றதால லஞ்ச் மெனு நல்லா சுட சுட நெய் சாதங்க நல்லா சூப்பராக வந்துருக்கு. அதுக்கு தொட்டுக்கிறது காம்பினேஷன் நல்லா சூப்பராக ஒரு காலிஃப்ளவர் கிரேவிங்க. அப்புறம் காலிஃப்ளவர் மஞ்சூரியன். சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு தர்பூசணி ஜூஸும் போட்டு வச்சாச்சு. சூப்பராக நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு வீடியோ முடிஞ்சது. பாய்.